இந்த போராட்டம் ஏதோ எங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையான போராட்டம் அல்ல. அதற்காக நாங்கள் என்றைக்கும் கூடினது கிடையாது. நாங்கள் முழங்கால் தான் படிவோம். நாங்கள் முழங்கால் படிந்தால் என்ன நடக்கும் என்பதை இந்த அரசு அறிந்திருக்கிறது, வரலாறுகள் இருக்கிறது. கிறிஸ்தவத்தை அழிக்க வேண்டும் என்று எண்ணின ஒரு நபர் vedhagamam த்தில் இருக்கிறார். அவர் பெயர் நீரோ மன்னன் ஒருவன் இருந்தான். எப்படியாவது கிறிஸ்தவத்தை அழிக்க வேண்டும் என்று சொல்லி சில சில நாட்கள் கழித்து சில வரலாறுகள் சொல்லுகிறது, அவன் காணாமல் போய்விட்டான், மரித்து போய்விட்டான். என் என் கிறிஸ்தவத்தை, இஸ்லாமியர்கள் கூட்டத்தை ஒரு நாளும் ஒரு காலமும் யாராலும் அது அப்பன் எவனா இருந்தாலும் முடியாது என்பதை நான் இன்றைக்கு ஒப்பு கொடுக்கிறேன். தாய்மையை நிர்வாணப்படுத்திய, கொடூரப்படுத்திய என்னுடைய இரண்டு சகோதரிகள், மனசெல்லாம் வலிக்குது சார். அதே மார்பில் தான் அவன் தாயில் பால் குடித்து இருப்பான். வெறி பிடித்த ஒரு செயல். எனக்கான கூட்டம் இல்லைங்க இது. நாங்கள் அரசை எதிர்த்துலாம் நாங்கள் வரல, நாங்கள் ஆட்சி கண்டித்தெல்லாம் வரல. எங்களை காவல்துறை வந்து எங்க பார்த்தாலும் சபை நடத்தக்கூடாது, திருச்சபைகள் நடத்தக்கூடாது, மாவட்ட ஆட்சியரும் வருவாய்த்துறை ரொம்ப தொல்லை பண்றாங்க தான். ஆனாலும் அவர்களையும் நேசிக்கக்கூடிய மனசு எங்களிடத்தில் இருக்கிறது. நாங்கள் ஒரு நாளும் காவல்துறை எதிர்க்கவில்லை. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நாங்கள் போய் ரோட்டில் டிராக்ஸ் கொடுத்தா கொடுக்க கூடாது என்று அரசு சொல்கிறது. இன்றைக்கு அனுமதி வாங்கி இவ்வளோ பேர் முன்னாடி vedhagamam த்தை வாசிக்கும்படியாக, அல்லேலூயா என்று சொல்லும்படியாக ஒரு கூட்டத்தை என் தேவன் உருவாக்கினார் என்றால், நான் சொல்லுகிறேன், என் கிறிஸ்தவத்தை ஒருவனும் ஒரு காலமும் அழிக்க முடியாது. என் தலையில கூட முடி முளைச்சிடலாம். தாமரை தமிழ்நாட்டில் கனவுல கூட மீறி மலர்ந்தா நாங்கள் அதை கசக்கி போட்டு விடுவோம். அவர்கள் மீது எங்களுக்கு கோபம் அல்ல, அவர்களையும் நாங்கள் நேசிக்கிறோம். எல்லா சகோதரன் நேசிப்பதுதான் கிறிஸ்தவம். பட் அவங்களுடைய கொள்கையை நாங்கள் வெறுக்கிறோம். எல்லா மனிதனையும் நேசி, எங்களுக்கு சண்டை போட தெரியாமலாம் இல்ல, சம சண்டை போடுவோம். எங்கள் கையில் நாங்கள் ஆயுதத்தை எடுக்க முடியாமல் அல்ல, எடுக்க முடியும். என் வேதம் சொல்கிறது, என்னை சிருஷ்டித்த தேவன் சொல்கிறார், இந்த உலகத்தை படைத்த ஆண்டவராகிய இயேசு சொல்கிறார், நீ சத்துருவை நேசிப்பான்னு சொன்னாரு. அதுக்காக தான் சார் நேசிக்கிறோம் நாங்க. நீங்க வேண்டாம் நான் நினைக்கிறேன். அன்பை மட்டும் போதித்த என் இயேசு நல்லவராக இருக்கிறார். அவரை பின்பற்றுகிற நாங்களும் நல்லவர்களாக இருக்க நாங்கள் நினைக்கிறோம்.
எங்களை நீங்க முழங்கால் படிட்டு ஜெபிக்க மட்டும் வையுங்கள், ரோட்டில் நிக்க வேண்டாங்க. இரண்டு இரண்டு சகோதரிகள் நிர்வாணப்படுத்தி அசிங்கப்படுத்தி இந்திய இனத்தையே உலக நாடுகளையே வெட்கப்பட வைத்த ஒரு விஷயங்க அது. ஜீரணிக்க முடியலங்க, அவ்வளோ வலியா இருக்குது. அதை பார்க்கும் போது நரம்பெல்லாம் வெடிக்குது, ரத்தம்லாம் கொதிக்குது. நான் சொல்லுகிறேன், அன்று மணிப்பூர் திருப்பூரில் நடக்காதுன்னு நினைத்துக் கொள்ளாதீர்கள், நிச்சயம் ஒரு நாள் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இந்த நாட்டில் இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இது எப்படி ஒன்றா ஆட்சி செய், அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. நீ என்ன பண்ணாலும் எங்களை ஒண்ணுமே அசைக்க முடியாது. நீங்க சும்மா அசைத்து பார்த்தா பறந்து போற தூசிலாம் இல்லைங்க சார். சார் எல்லாம் பார்த்து வெறுத்து வாழ்க்கையை போய் வாழவே வேணான்னு சொல்லும் போது ஒருத்தர் வந்து டேய் உன்னை இயேசு நேசிக்கிறாருன்னு சொல்லும் போது அந்த அன்பு சார், அந்த அன்பு தான் சார். இன்னைக்கு நான் கையில ஆயுதம் எடுக்கல சார். ஆயுதம் எடுக்காம இருப்பது உங்களுக்கு நல்லது. அதற்கு பதிலாக என் தேவன் இரட்டத்தனையான இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை என் கையில் தேவன் கொடுத்திருக்கிறார். அந்த பட்டயம் ரெண்டு பக்கம் வெட்டும், அன்பாக வெட்டும் சார். அந்த கத்தி இல்ல சார், நான் சொல்றது பரிசுத்த vedhagamam கத்தி சார். அந்த கத்தி அன்பை மட்டும் போதிக்கும் சார், அறிவை போதிக்கும் சார், உண்மையா போதிக்கும் சார். இன்றைக்கு இவ்வளோ பெரிய கூட்டம், இஸ்லாமியர்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் கிறிஸ்தவர்களும் நாங்கள் எல்லாம் ஒன்று செய்து சேர்ந்து வைத்த இந்த மோடி ஐயா, மதிப்புக்குரிய அமித்ஷா ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவங்க இப்படி பண்ணலன்னா கிறிஸ்துவ முன்னணி வந்திருக்காது. நாங்க அமைதியா தான் சார் போயிட்டு இருந்தோம். நாங்க போவோம், ஜெபம் பண்ணுவோம் சார். நாங்க அடிச்சா திருப்படிக்கிற கூட்டம் இல்லை சார். நீங்க அடிச்சாலும் பரவாயில்ல சார், அடிங்க சார், இயேசு உங்களை நேசிக்கிறான்னு சொல்லிட்டு போகக்கூடிய பெஸ்ட் கூட்டம் சார் நாங்க. சார் நாங்க திருப்பி அடிச்சா நீங்க சர்ச்சைக்கு வர மாட்டீங்க சார். எங்க நாங்க அனுபவிச்ச அந்த அன்பு உங்களுக்கு சொல்ல முடியாது சார். அதனாலதான் சார் நாங்க திருப்பி இன்ன வரைக்கும் அடிக்கல சார். கொஞ்சம் மைண்ட் மாறி மறந்து போயிட்டுன்னு வச்சுங்களேன், வேதனை எனக்கு வேணாண்டா அப்படின்னு நினைத்தால் தமிழ்நாடு ஸ்தம்பித்து போய்விடும். தமிழ்நாடு ஸ்தம்பித்து போய்விடும் என்பதை இந்த அரசும், இந்த மானங்கட்ட அரசும், இந்த மானங்கட்ட சங்கிகளும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிலாம் நாங்க பேச மாட்டோம் சார். பேச வச்சிட்டாங்க சார். நம்ம என்னைக்காவது அப்படி பேசியிருக்கிறோமா சார்? நாங்க வாயை திறந்தாலும் இயேசு உங்களை நேசிக்கிறார் பிரதர், நீங்க அன்பா இருங்க பிரதர், அவர் உங்க கூட இருப்பாரு பிரதர், காட் பிளஸ் you சொல்லக்கூடிய எங்களை இப்படி சொல்ல வச்சுட்டீங்களே சார், அதுக்காக உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே இந்த அரசாங்கம் தன் கையில் எடுத்துக்கொண்டு தான் இஷ்டப்பட்டமெல்லாம் செய்யலாம் எண்ணிக்கொண்டிருக்கிற இந்த அரசை ஒண்ணும் செய்ய மாட்டோம் சார், ஜெபம் தான் பண்ணுவோம்.
நாங்க என்ன சார் பண்ண போறோம்? உங்களை என்ன, உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது சார். ஆனா எல்லாவற்றையும் செய்யக்கூடிய தேவன் எங்களோடு இருக்கிறார் சார். எங்களுடைய நம்பிக்கையை யாராலும் உடைக்க முடியாது சார். நீங்க சர்ச்சை உடைச்சிட்டு போங்க சார், மசூதிகளை உடைங்க சார், எனக்குள்ள இருக்கிற ஆவியை உங்களால உடைக்க முடியுமா சார்? நான் இத்தனை ஆண்டுகள் கற்றுக்கொண்ட வேதத்தை உங்களால உடைக்க முடியுமா சார்? இவர்கள் இத்தனை ஆண்டு கற்றுக்கொண்ட குரானை உங்களால உடைக்க முடியுமா சார்? சார் உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது சார். நீங்க என்ன பண்ண போறீங்க? இனப்படுகொலை நடந்து கொண்டு இருக்கிறது, உலகமே தலை குனியுதுங்க. இந்த ஆட்சி, அந்த முதலமைச்சர் இன்னுமே வெக்கமே இல்லாம வெக்கமே இல்லாம பதவியில் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. நாங்கள் கேட்கிறோம், சூடு இருந்தால் சுரணை இருந்தால் மானங்கட்டவர்களே பதவி விலகுங்கள். மதிப்புக்குரிய அண்ணாமலை அண்ணன் சொல்லுகிறார், இந்த ஆட்சி தமிழகத்தில் திமுக ஆட்சி ஊழல் செய்கிறது. அடாப்பாவீங்களா, அதை சொல்வதற்கு அவருக்கு தகுதி இருக்கிறதா? மணிப்பூர்ல இப்படிப்பட்ட இனப்படுகொலை நடக்கிறது, பெண்களை அங்க அங்க பாதிக்கப்பட்டது ஏதோ ஒரு பெண்கள் இல்லைங்க, என் உடன்பிறவா சகோதரிகள் அவர்கள். நான் முகம் பார்க்கல சார், அவங்க முகம் எனக்கு தெரியல, அவங்க எங்க கூட சாப்பிடல, உன்னை கை கோக்கல, ஆனா மனசு மட்டும் வலிக்குது சார். உலகத்திலேயே இல்லாத ஒரு ஒற்றுமை, இல்லாத ஒரு மன வலிமை, இல்லாத ஒரு அன்பு இந்த தமிழர்களை மட்டும் உண்மையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எப்படி தெரியுமா? உலகத்தில் எங்கு பிரச்சனை நடந்தாலும் தமிழர்களுக்காக யார் குரல் கொடுக்கிறார்களோ இல்லையேன்னு தெரியாது. ஆனால் உலகத்தில் எங்கு பிரச்சனை நடந்தாலும் தமிழர்கள் உடனடியாக குரல் கொடுப்பார்கள். மதம் பார்க்க மாட்டாங்க சார், சாதி பார்க்க மாட்டாங்க. அவன் நல்லவனா கெட்டவனா கிடையாது, அவன் நீ யாருன்னு எனக்கு தெரியாதுங்க. ஒருத்தன் பாதிக்கப்பட்டானா யாராவது என் நாட்டுக்கு வந்துட்டியா, நான் உன் சகோதரனை சொல்லக்கூடிய பெஸ்ட்டுங்க தமிழர்கள். அந்த தமிழர்களை இன்றைக்கு வீதியில நிற்க வைத்த இந்த மானங்கட்ட அரசு, இந்த ஒன்றிய அரசு, இந்த அமித்ஷா அவர்கள், அங்க பிரச்சனை இருக்குது, ராமேஸ்வரத்துல ஒரு நடைபயணம் போய் எங்க என்ன சார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? ஏ, இங்க யாத்திரைக்கு போய் என்னங்க கேட்ட போறீங்க நீங்க? அங்க மக்களை அடிச்சு கொன்னுகிட்டு இருக்கான். எண்பது நாட்கள் இன்டர்நெட் கட் பண்ணி வச்சிருக்கிறான். அவங்களுடைய பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு இருக்கிறது, எந்த கனெக்ஷன் கிடையாது. இவ்வளவு ஒரு உலகத்திலேயே நடக்காத கொடுமைகள் இந்தியாவில் நடக்கிறது. இந்தியா எவ்வளவு பெரிய நாடு தெரியுமாங்க? அந்த நாட்டில் இந்த கயவர்களுக்கு இந்த ஆட்சியை கொடுத்ததினால்தான் இப்படிப்பட்ட பெண்கள், இது இது அந்த ரெண்டு பெண்கள் இல்ல சார், எல்லா பெண்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய விஷயங்க அது. உங்களுக்கு எனக்கு நடக்குமாங்க? என் கண்ணுல என் தங்கச்சி ஒருத்தர் இப்படி பண்ணான்னா வரக்கூடிய வேகம் அவனை அடிச்சு கொண்டு இருக்க மாட்டோம். நாம நம்ம கொல்ல மாட்டோம், ஏன்னா நம்ம கிறிஸ்தவங்க. ஆமா இல்லையா? இந்த உலகத்தில் ஒழுக்கத்திற்கு பேர் போனவர்கள் கிறிஸ்தவர்கள். அதனாலதான் இந்திங்க பாருங்க இவ்வளவு அழகா ஒழுக்கமா நம்ம நின்று இருக்கிறோம். இல்ல காவல்துறை தொந்தரவு கொடுத்தீங்களா யாராவது? இல்ல. ஏன் தெரியுமா? அவர்கள் நம்ம நண்பர்கள். அந்த நண்பர்கள் உங்கள் வீட்டுக்கு சபைகளை புகுந்து நீங்கள் சபை நடத்தக்கூடாது சொன்னா கவலைப்படாதீங்க, நாளைக்கு அதே காவல் நிலையத்தில் ஜெபம் நடக்கும்.
காவல்துறையும் வருவாய்த்துறையும் உங்களை ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு சொல்வதற்கு சட்டத்தில் இடம் கிடையாது. அப்படி மீறி சொன்னா சொல்லுங்க, என்கிட்ட பல வழக்குகள் நீதிமன்றத்தினுடைய ஆர்டர் இருக்குது. உங்க சபை நடத்தக்கூடாது, நீங்க திருச்சபை நடத்தக்கூடாது, உங்களை மிரட்டினா காக்கி சட்டை எனக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் தெரியுமா? நம்ம கையில் கருப்பு கோட்டு இருக்கிறது, கருப்பு பைபிள் இருக்கிறது. நீங்க ஜெபம் தைரியமா நடத்துங்க. உங்களை ஜெபம் பண்ணக்கூடாது என்று சொல்வதற்கு, நீங்கள் இஸ்லாமிய மசூதிகள் கட்டக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கும் இந்த நாட்டில் தகுதி கிடையாது. தகுதி இல்லாதவர்களான அவர்கள் எல்லாம். ஆனா அவர்கள் அந்த நண்பர்கள் தெரியுமா உங்களுக்கு? அந்த நண்பர்கள் ஞாயிற்றுக்கிழமை உள்ள வந்து சர்ச்சை நடத்தாத, ஏன்? அவங்க அப்பா கட்டி கொடுத்த சர்ச்சை அது. அவங்க அப்பா இப்ப இருபது வருஷமா வேலைக்கு போய் சம்பாரிச்சு செங்கல் எடுத்து வச்சு நீ கட்டுப்பா நீ கட்டுப்பான்னு சொன்ன உடனே நாங்க எவ்வளவு கட்ட போல உள்ள போல சார், எங்க உழைப்புல கட்டின சபை, எங்கள் உழைப்புல கட்டின கோயில், எங்கள் உழைப்புல வந்ததுங்க எல்லாமே திருடி ஏமாத்தி போய் சொல்லி சம்பாதிக்கல. கொஞ்சம் கொஞ்சமா குருவி சேர்க்கறது போல சேர்த்து கட்டின சபைங்க. நீங்க சும்மா வந்து உள்ள பூந்து நீ இடிச்சிருவேன், நீ அங்க இடிச்சுதான் மணிப்பூர்ல, இங்க இடிய மீச இல்லையா, எல்லாம் இருக்கு. ஆனா அவர்கள் என் நண்பர்கள், ஆமா இல்லையா? இவர்கள் எல்லாம் நன் நண்பர்கள். எனக்காக என்னுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்கி கொண்டு எனக்கு ஆர்டர் போடுது. யாரு? யாரெல்லாம் சபை நடத்தக்கூடாது என்று சொல்கிறார்கள் அவர்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் நமக்கு நண்பர்கள். சொல்லுங்க, நண்பர்கள். நண்பனை எப்படி கூப்பிடலாம்? ஏம்பா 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 சர்ச்சை நடத்த கூடாது தொல்லை பண்ற, ஒழுங்கா வேலையை பார்த்து வீட்டுக்கு போ. இனிமேல் உங்களை யாராவது சபை நடத்தக்கூடாது என்று சொன்னால் கவலைப்படாதீங்க. அரசின் அலுவலகத்தில் நாம் திருச்சபை நடத்தலாம், பாதுகாப்போடு நடத்தலாம், போலீஸ் பாதுகாப்போடு நடத்தலாம். ஆமா இல்லையா? மாவட்ட ஆட்சியில் மிகப்பெரிய வாசல்கள் இருக்கிறது, இடம் இருக்கிறது. அழகான ஒரு ஜெபம். சுவிசேஷம் சொல்லக்கூடாதா? ஆடா போங்கய்யா, இப்ப சொல்ற இயேசுவே உலக ரட்சகர். இன்னைக்கு நான் சொல்றேன், என்ன தடுக்க முடியுமா? கைது பண்ணுவீங்களா? சரி சார், கைது பண்ணுங்க சார். ஜெயில போட்டோம்னா நாங்க என்ன பண்ணுவோம்? ஐயோ பயந்துப்பா, அங்க போய் ஜெபம் பண்ணி அங்க இருக்கிற எல்லாருக்கும் ஞானஸ்தானம் கொடுப்போம் சார். எங்களை எங்க போறோம் ஜெபம் பண்ணுவோம் சார். நீங்க பைபிள் போடுவீங்களா? ஆயிரக்கணக்கான வசனங்கள் இங்க இருக்கு, உள்ள இருந்து வெளியே வரும். நாக்க வெட்டுவீங்களா? வெட்டுங்க, உள்ள இருந்து ஆவியில போவோம் சார் வசனம். இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க எதை குறித்தும் பயப்படாதீங்க. மணிப்பூரத்தில் நடக்கக்கூடிய கலவரங்கள், கொடூரங்கள் அது ஜீர்ணிக்க முடியாதவை. மனசெல்லாம் வலி. இதே அது தமிழ்நாட்டில் நடந்திருந்தானா சொல்லக்கூடாது, நாமெல்லாம் கிறிஸ்தவங்க.
என்னது? நம்மளாம் யாரு? அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, ஆனா செஞ்சிடணும். செஞ்சுட்டு இயேசு எங்களை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். நம்ம இயேசுநாதர் மன்னிக்கும் தேவன் அல்லவா? மன்னிப்பாருங்க. கிட்டத்தட்ட நூத்தி அறுபது பேர் மணிப்பூர்ல செத்து இருக்கிற அணை இந்த ஒன்றிய அரசு பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறதுங்க. யாரு உயிருங்க? எங்க யாரோட உயிருங்க அதெல்லாம்? வலிங்க. அம்மாவை இழந்து பிள்ளைங்களை இழந்து இன்னைக்கு நடுத்தருவில் நிற்கிறாங்களாங்க. கொஞ்சம் கூட அறிவு இருக்காதுங்க இவங்களுக்கெல்லாம். சார், அவருடைய வீட்டுக்காரர் யார் தெரியுமா? இராணுவத்தில் பணிபுரிகிறான் சார். சார், என் ச என்னுடைய உடன் பிறந்த சகோதரி சார் நிர்வாணப்படி இழுத்துட்டு போறான் சார். சார், உள்ளெல்லாம் உடையுது சார். அதை நினைக்கும் போது மனசெல்லாம் வலிக்குது. என் சகோதரி நான் விட்டுருவனா? எங்கள் அம்மா வந்தா நான் விட்டுருவனா சார்? அந்த மாரில் தான் சார் அவன் நாய் பால் குடிச்சிருப்பான். அந்த மாரை பிடிச்சி இழுத்துட்டு போறான் சார். உள்ள உடஞ்சி போகுது சார். ஒவ்வொருவரும் நீங்க புரிந்து கொள்ளணுங்க. இது அடுத்த திரு மணிப்பூர் திருப்பூராக மாறக்கூடாது தெரியுமா? இவ்வளோ வேதனையோடும் வலியோடும் நாங்கள் நிற்கிறோன்னா என் வீட்டில் பிரச்சனைக்காக வரலங்க, மணிப்பூர் பிரச்சனைக்காக தான் நாங்கள் நிற்கிறோம். இவ்வளோ தலைவர்கள்லாம் வேலையில விட்டு உட்கார்ந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? என் குடும்ப பிரச்சனை இல்லை, இது திருச்சபை பிரச்சனை இல்லைங்க. ரெண்டு சகோதரிகளை அவமானப்படுத்தி இந்த நாய்களை கொலை செய்திருக்குமா இல்லையா? ரெண்டு மாசம் ஆன பிறகு இன்னை வரைக்கும் தெரியலன்றார் அந்த முதலமைச்சர். வழக்கு பதிவு செய்யவில்லை, கை இப்போ கைது பண்ணியிருக்கிறாங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம் அப்படின்னு நாங்கள் கேட்டா என்ன பண்ணுவீங்க? ஆமா இல்லைன்னு தொடச்சிட்டு போயிடுவீங்க. ஆமாவா இல்லையா? மானம் இருக்கிறது என்ன பண்ணுவீங்க? நானே அதை பதவியில் இருந்தேன்னா, ச்சே, இப்படிப்பட்ட ஒரு பதவி மனிதன் ஜென்மமா இருந்தா தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஆட்சி அமைத்து என்ன கிழிக்க போறாங்கன்னு தெரியலங்க சார். சார், அது அவர் அங்குன்னு வந்து இந்த தமிழகத்துல முதலமைச்சர் அவருடைய ஆட்சி சரியில்லைன்னு சொல்றாரு. உங்களுக்கு ஏதாவது சென்சஸ் இருக்கா? உங்க கூட்டணியில் இருந்தால் அங்க இருக்கக்கூடிய அவருடைய பிரச்சனையை சொல்ல மாட்டாங்க, உடனே மாத்தி பேச ஆரம்பிப்பாங்க. சார், எங்களுக்கு தேவை மத யாத்திரை இல்லை சார், ஒவ்வொரு மனிதனுடைய உயிர், உடைய மானம் சார். சின்ன துணி விலகுனா கூட பெண்கள் அவ்வளோ அவ்வளோ பாதுகாப்பா இருப்பாங்களே. அவ்வளோ பெரிய ஆண்கள் மத்தியில் ரெண்டு பெண்களை அவமானப்படுத்தி அப்படி அசிங்கப்படுத்தி கொண்டு போனார்களே, அவர்கள் என் கையில் இருந்தால் நான் என்ன பண்ண முடியும்? சட்டம் அவன் கையில் இருக்குது, நம்மளால என்ன பண்ண முடியும்? ஆனா இந்த சங்கிகளை ஒரு நாள் வேறு இருப்பேன். தமிழ்நாட்டில் இந்த சங்கிகளை நிச்சயம் ஒரு நாள் வேற இருப்போம். இது நிச்சயம் நடக்கும். நாங்கள் மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எல்லா தலைவர்களும் எல்லாம் ஒன்றாம் இணைந்து நிச்சயமா வேறு இருப்போம்.